நடிகர் சரத்குமார் அவர்கள் வந்து விஜயகாந்தை பற்றி வந்து பேசியிருக்காங்க. ஸோ சரத்குமார் அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் போட்டி போட்டு நடிக்கிறாங்க. முக்கியமாக வந்து விஜயகாந்த் அவர்களுக்கும் சரத்குமார் அவர்களுக்கும் சண்டை அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. ஸோ இப்போ அதை பற்றி தான் வந்து சரத்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கும் இந்த மாதிரி நியூஸ்லாம் வரும், எனக்கும் விஜயகாந்துக்கும் சண்டை, என்னோட போட்டியாளர் விஜயகாந்த் அப்படி இப்படின்னு பேச்செல்லாம் வரும். ஆனால் அது உண்மை கிடையாது. விஜயகாந்த் மாதிரி ஒரு நல்ல மனிதனை பார்க்கவே முடியாது. இப்போ வந்து ஒரு நடிகரை தனக்கு போட்டியாக வந்து நடிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களோட படங்களோட வாய்ப்பு எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பல நடிகர்கள் வந்து தேடுவாங்க. ஆனால் விஜயகாந்த் அந்த மாதிரி கிடையாது. ஒரு டேரக்டர் வந்து விஜயகாந்த் கிட்ட ஒரு பயங்கரமான கதையை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து அந்த சமயத்தில் வந்து விஜயகாந்தால் அந்த ஒரு கதை வந்து பண்ண முடியவில்லை. அந்த ஸ்டோரி வந்து அவருக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்து பிடிச்சிருக்கு. ஆனால் பழைய நிறைய திரைப்படங்கள் கமிட் ஆனதால் கால்ஷீட் பிரச்சனை காரணமாக பண்ண முடியவில்லை. அப்போ வந்து சரத்குமார் அவர்களுக்கு விஜயகாந்த் வந்து கால் பண்ணியிருக்காங்க. அப்படி கால் பண்ணி, இதே தம்பி இந்த மாதிரி என்னால் ஒரு படம் வந்து பண்ண முடியல, அந்த படத்தோட ஸ்டோரி சூப்பராக இருக்குது, என்னை விட உனக்கு அது சூப்பராக இருக்கும், நீ வேணால் நடிடா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அது கேட்டோடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த படம் என்கிட்ட வந்துச்சு. அந்த படத்தில் வந்து நான் நடித்தேன். அந்த படம் வந்து என் கெரியர்லேயே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வந்து ஆகிவிட்டது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து விஜயகாந்த் அவர்கள் பல இயக்குநர்களுக்கும் பல நடிகர்களுக்கும் வந்து வாய்ப்பு வந்து தேடி தேடி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல உள்ளம் கொண்டவர் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சரத்குமார் அவர்கள் ஓப்பனாக பேசியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?